மக்கள் சபைக்காக சென்ற மக்கள் பிரதிநிதிகள் இப்படியாக பாபமிட்டு எடுத்து கொடுத்து அதன் மூலம் பணம் சம்பாதித்து இருப்பது இப்பொழுது வெளிவர தொடங்கி இருக்கிறது அந்த பட்டியலை அரசாங்கம் உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும் எந்தெந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது எந்தெந்த அரசியல்வாதிகள் சிபார்சு செய்து இந்த அதிகூடிய எண்ணிக்கையான சாராய கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும் தேர்தலுக்கு முன்பதாக அது தெரிய வந்தால்தான் அப்படியானவர்களை விலக்கி வைக்கலாம் இது ஒரு சமூக விரோத செயற்பாடு நாட்டிலே மது போதை சம்பந்தமாக பாரிய ஒரு பிரச்சனை அடைந்திருக்கிறது சமூக மட்டத்திலே இளையவர்களுக்கு இதனாலே பாரிய பாதிப்பு இருக்கிறது ஆகவே அப்படியான சூழ்நிலையிலேயும் இந்த மதுபான சாலைகளை அதிகரிக்கிற செயற்பாட்டிலே ஈடுபட்டவர்கள் இரகசியமாக ஈடுபட்டவர்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும் அவர்களுடைய பெயர்கள் தெரிய வேண்டும் அது மட்டுமில்லாமல் அதை தங்களுக்கு பணத்துக்கு ஆதாயமாகவும் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் அதனை இந்த ஒவ்வொரு பாபமிட்டையும் அவர்கள் விற்றிருக்கிறார்கள் என்ற செய்தியும் அட்டியிருக்கிறது ஆகையினாலே அரசாங்கத்தினத்திலே ஒரு கோரிக்கை வெகு விரைவிலே இந்த அரசியல்வாதிகள் யார் எப்படியாக இந்த சிபாரசுகளை கொடுத்திருக்கிறார்கள் என்கிற விவரங்களை நாடறிய வெளிப்படுத்த வேண்டும் சார் அதே போன்று அம்பாறு திரு மாவட்டங்களில் உங்களுடைய கட்சி சின்னத்தின் கட்சிகளும் எங்களுடைய கட்சியுடைய பெயர்லேயும் சின்னத்திலையும் தான் நான் முடிவு செய்திருக்கிறோம் ஆனால் அம்பாறையிலேயும் திருவண்ணாமலையிலேயும் எங்களுடைய கட்சி சின்னத்திலே போட்டியிடுகிற வேட்பாளர் பட்டியலிலே மற்ற தமிழ் கட்சிகளையும் உள்வாங்கிக் கொள்வது என்ற நோக்கத்திலே தான் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் வரைக்கும் தேசிய மக்கள் சக்தியோடு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பதாக பேச்சுவார்த்தை எதுவும் நாங்கள் செய்யவில்லை பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் என்றும் எங்களுக்கு தெரிந்த பிறகு ஆட்சி அமைக்கிறவர்களோடு நாங்கள் நிச்சயமாக பேச்சுவார்த்தை நடத்துவோம் எங்களுக்கு கிடைக்கிற ஆசனங்களையும் அவர்களுக்கு கிடைக்கிற ஆசனங்களையும் நாங்கள் அவதானித்து அதற்கேற்றவாறு நாங்கள் எங்களுடைய பேச்சுவார்த்தைகளை நடத்துவோம் சரியான முயற்சிகளை எடுக்கிற அரசாங்கத்துக்கு அந்த சரியான ஒவ்வொரு முயற்சிக்கும் எங்களுடைய முழு ஆதரவையும் கொடுப்போம் அதே வேளையில் எங்களுடைய மக்களுடைய தீர்க்க முடியாமல் இருக்கிற தீர்க்காமல் தீர்க்கப்படாமல் இருக்கிற பல பிரச்சனைகளுக்கான தீர்வு சம்பந்தமாக நாங்கள் அந்த அரசாங்கத்தோடு மிகவும் நெருக்கமாக அல்லது மிகவும் ஆணித்தரமாக எங்களுடைய நிலைப்பாட்டை கூறி அதற்கான விடைகளை பெறுவதற்கு முயற்சி செய்வோம் அதே போன்று அண்ணீர் பேசப்பட்டு எங்களுக்கு நீதி பதவி கொடுக்க போகிறாங்க அதே போல் எதிர்பார்க்க புதிய அரசாங்கத்தோடு எதிர்க்கட்சியில் இருப்பீங்களா சேருவீங்களா அரசாங்கத்தோடு சேர்வதா இல்லையா என்பதை பற்றி பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் நாங்கள் முடிவெடுக்க முடியும் ஆகையினாலே என்ன தேவைக்காக அப்படியான ஒரு முயற்சியை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது புதிய அரசியலமைப்பு உருவாக்குவதற்கான முயற்சி எடுக்கப்படும் என்று நேற்றைக்கு அமைச்சரவை பேச்சாளர் சொல்லியிருக்கிறார் புதிய அரசியலமைப்பு உருவாக்க பணிகளிலே நாங்கள் மிகவும் ஈடுபாடு உடையவர்கள் அதிலே எனக்கு பலத்த ஈடுபாடு இருந்திருக்கிறது ஆகையினாலே நாட்டுக்கு ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாகிறது என்று சொன்னால் அதிலே எங்களுடைய ஈடுபாடு நிச்சயமாக மிகவும் ஆழமாக இருக்க வேண்டும் நாங்கள் அதிலேருந்து விலகி இருக்க முடியாது அப்படியான சந்தர்ப்பங்களிலே என்ன விதமாக அந்த ஈடுபாட்டை நாங்கள் உறுதி செய்யலாம் எங்களுடைய மக்களுடைய அரசியல் உரிமைகளை எவ்வாறு நாங்கள் அதிலே பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அவதானித்து நாங்கள் அந்த முடிவுகளை அந்தந்த வேலைகளில் எடுப்போம் அதேபோன்று விவசாயிகளுக்கு பெரும்போக்கத்து காத்துட்டுருக்கிறாங்க ஆனால் இப்போ வந்து அரசாங்கத்தில் போகிறத முடியுது இதை வந்து நம்ம தேர்தல் ஆணைக்குழு ஒரு தேர்தல் நேரத்தில் இப்படியான நலன்களை மக்களுக்கு கொடுத்து வாக்குகளை பெறுவது முறையற்றது என்று அதை நிறுத்தியிருக்கிறார்கள் ஆனால் இந்த பெரும்போகம் என்று இப்பொழுது வருகிறது இதெல்லாம் ஒரு காலத்து காலம் தான் நடக்கும் தேர்தல் இருக்கிற காரணத்தினாலே அந்த போகம் பிற்போடப்படாது காலத்துக்கு சூழ்நிலைக்கு சு சுற்றாடலுக்கு இங்கே தேர்தல் நடப்பது தெரியாது ஆகையினாலே மக்களுக்கு தேவையான நேரத்தில் அதை பெற்றுக் கொடுப்பது அத்தியாவசியம் தேர்தல் ஆணைக்குழுவும் இந்த வேளையிலே தேர்தல் என்றொன்று இருக்கிறது என்பது உண்மைதான் ஆனால் அதைவிட முக்கியமாக மக்களுடைய உணவு உற்பத்தி அவர்களுடைய வாழ்க்கை சம்பந்தமான விடயம் இது ஆகையினாலே தேர்தல் என்பதை கவனிக்காமல் அந்தந்த வேளையிலே அவர்களுக்கு அந்த உரங்களை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கையை தேர்தல் ஆணையக்குழு அனுமதிக்க வேண்டும் அதே போன்று கருத்து நிச்சயமாக குறைக்கப்பட வேண்டும் மக்கள் சேவைக்காக வருகிறவர்களுக்கு மிக அதிகமான சலுகைகள் காலை வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆகையினாலே அந்த சலுகைகள் குறைக்கப்படுவதற்கு எங்களுடைய ஆதரவு பூரணமானதாக இருக்கும் விசேடமாக ஒரு பொருளாதார நெருக்கடிக்குள்ளே நாடு சிக்கி மூன்று வேளை அல்லது இரண்டு வேளை சாப்பாடு கூட கிடைக்காமல் இருக்கிற ஒரு சூழ்நிலையிலே மக்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய பிரதிநிதிகளுக்கு இத்தனை சலுகைகள் அத்தியாவசியம் என்று நான் சொல்லக்கூடாது அது தேவையற்றது ஆகையினாலே தேவைக்கு அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிற சலுகைகள் குறைக்கிற போது அதற்கு நாங்கள் எங்களுடைய முழு ஆதரவையும் கொடுப்போம் அதே அதேபோன்று அதை குறித்து நாங்கள் இன்னும் சரியான முடிவெடுக்கவில்லை அதை குறித்து எங்களுடைய மத்திய செயற்குழு பேசப்பட்டிருக்கிறது எங்களுடைய நியமன குழு கூடுகிற போது அது சம்பந்தமான முடிவை நாங்கள் எடுப்போம் அதுபோன்ற நேற்று நாளில் இந்தியாவில் இந்திய உயர் சனிகரை கட்சிகள் ஜனாதிபதியை சந்தித்திருக்கிறார் அவருக்கு வாழ்த்துச் செல்வதற்காகத்தான் அவரை சந்திப்பதாகத்தான் சொல்லியிருக்கிறார்